ஹாய், நான் சௌமியா, வாணியம்பாடியிலேருந்து பேசுகிறேன். நான் பீப்புள்ஸ் பேக் அகாடமிலேருந்து ட்ரைனிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட். நான் சார்கிட்ட வந்து நிறையா நான் கற்றுக்கிட்டேன். எப்படி வந்து கட் பண்ணணும், எப்படி வந்து ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி ஃபினிஷிங் எல்லாமே எனக்கு அவர் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் எந்த டைமில் எப்போ கால் பண்ணி டவுட் கேட்டாலுமே எனக்கு வந்து நிறைய கிளியர் பண்ணார். இதில் வந்து டென் பேக்ஸ் பற்றி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஹேண்ட்பேக், இந்த ஹேண்ட்பேக் வந்து எனக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்துச்சு. கிளாஸ் முடித்து கூட தனியாக வந்து எனக்கு இந்த ஹேண்ட்பேக் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாரு. நான் வந்து இந்த ட்ரைனிங்கில் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து குணாலன் சார் வந்து எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாரு. எப்படி ஃபினிஷிங்கு, எப்படி வந்து ஒரு கெஸ ஒரு jute மெட்டீரியலில் வந்து ஒன் மீட்டரில் எவ்வளோ பேக்ஸ் வரணும், அந்த தியரிஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. அதனால் வந்து எனக்கு இந்த பேக் ஸ்டிச்சிங் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. நான் எப்படி வந்து கண்டிப்பாக வந்து இந்த பேக் ஸ்டிச்சிங்கில் வந்து நான் நல்லா ஷைன் ஆகுவேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார், சப்போர்ட்டாக இருந்தார் குணாலன் சார். வந்து எனக்கு எந்த டவுட் இருந்தாலுமே எப்போ வேணாலும் கால் பண்ணுமா, அதுக்கப்புறம் நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வந்து இந்த கிளாஸ் வந்து இந்த ட்ரைனிங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னால் முடியும், என்னால் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து கண்டிப்பாக நான் வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப ஷைன் ஆகுவேன். எனக்கு வந்து அவருக்கு ரொம்ப thank you. And எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருந்து எனக்கு இன்னமும் எந்த டவுட் இருந்தாலுமே அவர் கற்றுத்தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நான் வந்து அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணுறேன். Thank you sir. நான் வந்து சாரோட யூடியூப்ஸ் எல்லாம் பார்த்து அவரோடது ஸ்டிச்சிங், அவரோட பேசுகிறது, அவருடைய எல்லா இதுவுமே jute பேக்ஸோட ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கேன். நான் அதை பார்த்து என்னோடய மேம் மூலிமா, என்னோடய மேம் வந்து அவங்களும் வந்து ஸ்டூடெண்ட் தான், அவர்கிட்ட அவங்களோட ஃபீட்பேக் வீடியோ பார்த்து நான் அதுக்கப்புறம் வந்து எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்து நானும் வந்து இந்த அகாடமியில் ஜாயின் பண்ணேன் ஜூட் பேக் ஸ்டிச்சிங்காக. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ட்ரிபிள் பர்ஸ் பற்றி தான் சொல்லி கொடுத்தாரு. எப்படி வந்து இந்த ரன்னர் ஆட் பண்ண, எனக்கு பொறும் எனக்கு வந்து ரன்னர் வந்து கொஞ்சம் போட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பொறுமையாக வந்து ரன்னர் எப்படி போடணும் அதை பற்றிலாம் எனக்கு ரொம்ப சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஜிப்பர், இந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து எப்படி வரணும், எப்படி நூக் அண்ட் கார்னர்ஸில் எப்படி வரணும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் சிங்கிள் கசட் பேக் சொல்லி கொடுத்தாரு. இதில் வந்து எப்படி வந்து ரோப்போட ஹேண்டலு, அதுக்கப்புறம் வந்து இந்த ரோப் வந்து எப்படி அந்த ஹூக்ஸ்லேருந்து எடுத்து வந்து இது பண்ணணும், அது எல்லாமே ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாரு. இது சிங்கிள் கசட் பேகு, இது நான் பண்ண சிங்கிள் கசட் பேகு. அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பாட்டம் கசட் பேகு சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தாரு. எப்படி சென்டர் ஃபைன் பண்ணி அதை எப்படி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இதை இதுக்குள்ளே எப்படி கார்னர்ஸ்லாம் நல்லா நுக் அண்ட் கார்னரில் நல்லா வர மாதிரி எனக்கு ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இது வந்து டபுள் கசட் பேக்கு வெல்க்ரோ வச்சு இதுவும் வந்து ரொம்ப வந்து பொறுமையாக கொடுத்து சொல்லிக் கொடுத்தாரு. இந்த கசட்டில் இந்த மடித்து இந்த கார்னர்ஸ்லலாம் வந்து எனக்கு ரொம்ப புரியாமல் இருந்துச்சு. அதுக்கு எவ்வளோ பொறுமையாக இந்த கார்னர்ஸ் மடித்து எல்லாம் ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாரு சார் வந்து. அதுக்கப்புறம் வந்து பாட்லி பேக்ஸு ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு இதுவும் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த பேக் கற்றுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இந்த பேகு. அதுக்கப்புறம் வந்து பென்சில் பவுச்சஸ் பென்சில் பவுச்சஸில் வந்து நிறைய டைம் நான் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபைவ் பவுச்சஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் நான் வந்து ட்ரைனிங்கில் பண்ணது. நிறைய வந்து எனக்கு இதில் பவுச்சஸில் வந்து இந்த கார்னர்ஸ் வந்து இந்த ஸ்ட்ரெயிட்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் கிளச் ஹேண்ட் கிளச் வந்து பாக்கெட்ஸ் எப்படி வைக்கிறது, ஜிப்பர், இந்த அப்புறம் இந்த கார்னர்ஸ் எல்லாமே வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபினிஷிங் வரல. அதுக்கப்புறம் சார் வந்து பொறுமையாக தைச்சி காமிச்சார் இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து drawstring bag drawstring bag வந்து நான் லேமினேட்டட் jute எப்படி வந்து இந்த ட்வைன் வந்து செட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த பாக்கெட்ஸு உள்ளே வந்து எப்படி வந்து லைனிங் அதெல்லாம் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்லிங் பேக், இது வந்து இதுதான் வந்து நான் கிளாஸில் கற்றுக்கிட்ட ஸ்லிங் பேக். ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாரு. இப்படி எப்படி இந்த கனெக்டர் போடுறது, அட்ஜஸ்டரு, அப்புறம் ஜிப்பர்ஸு, இந்த கார்னர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுத்தாரு. இது வந்து நான் பண்ண ஸ்லிங் பேக் வித் பெயிண்டட் கேன்வாஸில் பண்ணேன். இது என்னோடய hand painted hand painted sling bag. ரொம்ப பொறுமையாக நான் பெயிண்ட் பண்ணி பண்ணது. எனக்கு பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கிறதுனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் நிறையா, ட்ராயிங் ஆர்ட்லலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால நான் பெயிண்ட் பண்ணி பண்ணேன். இது நான் சும்மா வந்து ஒரு மொபைல் ஒரு பர்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்லிங் பேக் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்பேக் சொல்லி கொடுத்தாரு, லாஸ்ட் பேக்கு. இது வந்து நிறைய எனக்கு வந்து ரொம்ப பொறுமையாக சார் வந்து நிறைய கற்றுக் கொடுத்தாரு. இது நான் வந்து காட்டனில் ஸ்டிச் பண்ண பேகு. அதே jute இல் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அதே மாதிரி வந்து நான் காட்டனில் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு.